ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் வெங்காய சாற்றை வைத்து எப்படி ஒரு அற்புதமான ஹேர் பேக் தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹேர் பேக்குக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், நாட்டு முட்டை and extra virgin olive oil. வெங்காய சாற்றிற்கு பாக்டீரியாவை ஒழிக்கும் தன்மை இருப்பதால் நோய் தொற்றால் ஏற்படும் முடியுதிர்வை வேகமாக தடுத்து புதிய முடி வளர உதவும். முட்டையும் ஆலிவ் ஆயிலும் முடியின் வேர்க்கால்களை பலப்படுத்தி முடியை மென்மையாக மாற்றும். ஹேர் பேக் செய்வதற்கு கால் கப் சின்ன வெங்காயத்தை உரித்து தண்ணீர் சேர்க்காமல் மிக்சியில் அரைக்கவும். அரைத்த வெங்காயத்திலிருந்து சாறெடுக்க அரைத்த வெங்காய விழுதை ஒரு வடிகட்டியில் எடுத்து ஒரு ஸ்பூனால் அழுத்தவும். திரும்ப திரும்ப ஸ்பூனால் அழுத்தி வெங்காய சாற்றை முழுவதுமாக எடுக்கவும். இந்த வெங்காய சாற்றை முட்டையும் ஆலிவ் ஆயிலும் சேர்க்காமலும் தலையில் தடவலாம் என்றாலும் வெங்காய சாறு நாற்றம் அடிப்பதால் முட்டையும் ஆலிவ் ஆயிலும் சேர்ப்பதால் ஹேர் பேக்காக உபயோகிக்க எளிதாக இருக்கும். ஹேர் பேக் செய்வதற்கு முட்டையை உடைத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றவும். இந்த ஹேர் பேக்குக்கு நாட்டு முட்டையையே உபயோகிக்கவும். நாட்டு முட்டை சாதாரண முட்டையை விட விலை அதிகமாக இருந்தாலும் அதில்தான் சத்துக்கள் அதிகம். மேலும் இப்பொழுது நாட்டு முட்டை எல்லா இடங்களிலும் எளிதாக கிடைக்கிறது. முட்டையை ஒரு விஸ்கால் நன்கு அடிக்கவும். அடித்த முட்டையில் ரெண்டு டீஸ்பூன் வெங்காயச்சாறு சேர்க்கவும். இதனுடன் ஒரு teaspoon extra virgin olive oil சேர்த்து நன்கு கலக்கவும். எனக்கு வறண்ட தலைமுடி, அதனால் ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்தேன். நீங்கள் உங்கள் முடியின் தன்மைக்கேற்ப குறைத்தோ கூட்டியோ சேர்க்கவும். இந்த கலவையை தலை முழுவதும் தடவி இருபது நிமிடங்கள் கழித்து மென்மையான ஷாம்பு கொண்டு அலசவும். வாரம் இருமுறை தொடர்ந்து உபயோகிக்கவும். மிக விரைவில் முடி கொட்டுதல் நின்று புதிய முடி வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.